Chennai Tamil trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க raju பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் மிகப்பெரிய ஒரு மழை வெள்ளம், ஒரே வெள்ளக்காடாக இருந்தது. எங்கே பார்த்தாலும் தண்ணி நிற்கிது. மக்கள் வந்து வெளியே அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை கூட செல்ல முடியல. ரொம்ப தத்தளித்த ஒரு தருணம். அந்த தருணத்தில் வந்து தமிழ் சினிமாவில் நடிகர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அதில் ஒரு சில நடிகர் வந்து மக்களுக்கு வந்து உணவு அளித்தார்கள். அந்த உணவு அளித்த தன்னுடைய உணவு அளிக்கும் புகைப்படத்தை உணவு செய்து கொண்டு இருக்கும்போது அந்த அந்த இடத்தில் நின்று புகைப்படம் எடுத்து அதை வந்து வெளியில் விட்டார்கள். எதற்காகனா, பாருங்க நான் வந்து மக்களுக்காக பணியில ஈடுபடுறேன், நல்ல விஷயம்தான், தப்பு சொல்ல முடியாது. ஆனால் அது வந்து நம்ம தான் செய்கிறோம் அப்படின்றத அவங்க அதிகாரப்பூர்வமாக காட்டிக்கொள்கிறார்கள். ஆனால் அதே அதே நாளில் புரட்சி தலைவர் அவர்கள் எந்த ஒரு விளம்பரமும் இல்லாமல் அவர் மக்களுக்கு உணவளித்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில். இது எவ்வளோ பேருக்கு தெரியும்? நீங்கள் அந்த நேரத்தில் இருந்திருந்தால் இப்போ இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து பதில் சொல்லுங்கள். அது கேட்பீங்க, ஏண்டா நீ சொல்கிறது எப்பரா நாங்கள் நம்புறது, அதுக்கு ஆதாரம் இருக்குதாடா அப்படின்னு கேட்பீங்க. ஆதாரம் இருக்கே, இது பாருங்க, பார்த்தீங்களா, இதுதான் ஆதாரம். அதாவது பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் அவர்கள் வந்து எந்த ஒரு விளம்பரமும் செய்யாம கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு அண்டா இருக்கும். நூறு அண்டா ஃபுல்லா, அது வந்து ஒரு குத்து மதிப்பாக தான் சொல்றேன், அது நூறு அண்டா மேல வந்து சாப்பாடுகளை செய்ய வச்சு எந்த ஒரு விளம்பரம் இல்லாமல் புரட்சி தலைவர்கள் மக்கள் ஏழை மக்களுக்கு அன்னதானம் போட்டார். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. ஆனா மற்ற நடிகர்கள் இருக்காருங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து அண்டா இருக்கும், இல்லை ஒரு இருபது அண்டா கூட வச்சுங்களேன். ஆனா அதுக்கே ஒரு விளம்பரம், நான் தான் பண்றேன் அப்படின்ட்டு ஒரு விளம்பரம் தேர்த்தார்கள். பாத்தீங்களா? மற்றவர்களுக்கும் புரட்சி தலைவர்கள் அவர்களுக்கும் உள்ள ஒரு வித்தியாசத்தை பார்த்தீங்களா? அதுதாங்க என்றும் மக்கள் மனதில் நிற்கும் புரட்சி தலைவர் அவர்கள். அதாவது இந்த பதிவை வந்து இப்போ இப்ப சென்னையில அதிக மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல வந்து புரட்சி தலைவர் அவர்கள் செய்த நன்மைகளை நம்ம சிந்திக்க வேண்டாமா, யோசிக்க வேண்டாமா? அவர் தானே நமக்கு முன்னோடி, முன் உதாரணம். அதனால தான் இந்த பதிவு. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க பதிவை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.